ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 12:15 ஆகுது. இன்றைக்கி என்ன சமைச்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எழுந்து வந்ததே வந்து பார்த்திங்கன்னா 11:30க்கு தான். ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் வந்து ரைஸை வந்து கழுவி எனக்காக வச்சுக்கிட்டேன், வேகட்டும். அடுத்து இங்கே எனக்கு ஒரு குழம்பு வேணும் இல்லையா? இது வந்து அவங்களுக்கு இல்லை, நீக்கு. அதனால் இது வந்து முருங்கைக்காய், கத்தரிக்காய், கேரட், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு இவ்வளோத்தையும் போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒன்றுமே வந்துட்டு கருவாட்டு குழம்பு தான் நான் இன்றைக்கி வச்சுட்டேன். ஏன்னா என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பன்னீர் பட்டர் மசாலா, மட்டர் பன்னீர் பட்டர் மசாலா. ஏன்னா எப்படி கொஞ்சம் அது ரொம்ப குழப்பமாக இருக்கா? ஒன்றுமே இல்லை, பன்னீர் பட்டாணி பட்டர் மசாலா, வெண்ணெய் மசாலா தமிழில் அதான். ஓகேவா? பச்சை பட்டாணி தான் அது. இது வந்து பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டிலேயே செஞ்ச பன்னீர் தான் இது. இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? பரவாயில்ல, பரியாமத்தான் வந்துருக்குது. தெரியுதா? இதுதான் சரியா, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுடுவோம். இப்போ சரியாயிடுச்சு, அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதான் சமையல். அப்புறம் வந்து கருவாட்டு குழம்புக்கு சைட் டிஷ் வேணும் இல்லையா? காய் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடுவேன். இருந்தாலும் அதுக்கு மேட்சாக ஒரு அப்பளத்தையும் பொரிச்சு வச்சுக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ரசம் இருக்குது, அது போதும் எனக்கு. அதான் இன்றைக்கி லஞ்ச். அதான் சாப்பிடும்போது நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சுட்டாச்சு. என்னோடய பையனுக்கு டின்னர் பாக்ஸு, என் பொண்ணுக்கு ஒரு பெரிய சப்பாத்தி. இப்போ வந்து அதை எடுத்து வச்சிடுவோம். எப்பவுமே நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், டிஃபன் பாக்ஸை நல்லா தேய்ச்சிட்டு நல்லா காய வச்சிடணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஊற்றிட்டு அப்புறமா இன்னும் அந்த பழைய ஸ்மெல் எதுவுமே வரவே வராது. இங்கே என்னோடய பொண்ணுக்கு. இப்போ வந்து நம்மளோட வீட்டில் செஞ்ச பன்னீர் பட்டர் மட்டர் மசாலா வச்சிடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். இங்கே வச்சாச்சு. பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி ரெண்டு மூடிடலாம். இப்போ வந்து நான் சாப்பாடு எனக்கு போட்டு வந்துட்டேன். சால மீன் தான் இது, கருவாட்டு சால மீன் கருவாட்டு குழம்பு, அப்பளம், முட்டை ஒன்று ஆம்லெட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். Thank you friend.